வணக்கம் நண்பா. அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Garmin 12Hல ட்ராக்கு லைவாக போட்டு எப்படி அந்த ட்ராக்கை நம்ம பிடிக்க போகிறோம். அதாவது இப்போ கடல் மேலே வந்து ஒரு வலை விட போகிறீங்கன்னா, வலை விட போது எப்படி வந்து ட்ராக் ஆன் பண்ணிட்டு வலை பிடிக்க முடியும் போது எப்படி ட்ராக் ஆஃப் பண்ணிட்டு அதே இடத்துக்கு அடுத்த நாள் எப்படி அதே பிளேஸுக்கு ட்ராக் மூலியமாக போகிறது அப்படின்னு சொல்கிறதான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை பார்க்குறது ஒரு ஃபிஷர்மேனாக இருந்தால் இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஒரு மீனவருக்கு அனுப்பிச்சுடுங்க. நீங்கள் Facebookல பார்த்தாலும் சரி, YouTubeல பார்த்தாலும் சரி, Instagramல பார்த்தாலும் சரி. ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம வந்து TRACK ஆன் பண்ணிட்டு எப்படின்னு சொல்கிறத நான் லைவாக காட்டிடுறேன். இப்போ நீங்கள் பார்க்குற பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 667. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து வே பாயிண்ட்டை பற்றியே லைவாக போட்டோம். ஸோ அதே இதே மாதிரி தான் வச்சு போட்டோம். அதனால நீங்கள் வே பாயிண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோ போய் பார்த்துக்கிறீங்க. இப்போ 667ல் வந்து நான் TRACK ஆன் பண்ணுறேன். Garmin 12Hல சேட்டலைட் பிடிச்ச பின்னாடி தெரியுதுங்களா? சேட்டலைட் பிடிச்சிருச்சு. ஸோ நான் ஜஸ்ட் வந்து Garmin 12Hல போயிட்டு TRACK ஆன் பண்ணிக்கிறேன். TRACK ஆன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து செட்டப்க்கு வரணும். தெரியுதுங்களா? செட்டப்னு ஒரு ஆப்ஷன். அந்த செட்டப்பில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். தெரியுதுங்களா? ட்ராக்கு. ஸோ அந்த ட்ராக்கில் வச்சு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்கார்டு மோடுன்னு சொல்கிறது என்னது, ஆஃபில் இருக்குது. தெரியுதுங்களா? ஸோ அந்த ஆஃபை வச்சு என்ட்ரு கொடுத்து நீங்கள் வார்ஃப் வச்சிட்டிங்கன்னா ரெக்கார்டு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ 667லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நான் வந்து மேப் ஸ்க்ரீனை கொண்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நீங்கள் எப்போ வலை விட்றீங்களோ அந்த இடத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஆன் பண்ணியாச்சு. நம்மளோட போர்ட் இந்தா இருக்குது. நம்ம என்ன ஸ்பீடில் போக போகிறோம் எல்லாமே வந்து டேரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படியே நோக்கி இங்கே வந்து போக போகிறோம். ஓகேங்களா? தெரியுதுங்களா? நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் ரூட்டை தான் கவர் பண்ணுறோம். ஸ்ட்ரைட்டாக தான் போகவும் போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம TRACK போட்டிருக்கோம். பட் இன்னும் வரையும் TRACK வந்து வெளியில் வரல. என்ன ரீசன்னா நமக்கு 1.2 மைலேஜில் வந்து சூம் இருக்குது. இதை நம்ம வந்து கம்மி பண்ணிடுவோம். ஓகேங்களா? கம்மி பண்ணுறேன். இப்போ நம்ம போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணோம். 200 பீட்டு வச்சுருக்கேன். 200 பீட்டை வச்சு நான் ஜூமை வந்து கம்மி பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ இப்போ அப்படியே போவோம்.
இப்போ நம்ம 668 இருக்கோம். ஓகேங்களா? ஸோ 668 இங்கே வரையும் நம்ம TRACK போட்டிருக்கோம். TRACK வந்து கீழே தெரியுது கோடு. ஸோ நம்ம இப்போ வந்து 667க்கு 8க்கு வந்திருக்கோம். பட் நம்ம வந்து 667 பிடிச்சோம், அது வந்து அந்த இருக்குது. ஓகேங்களா? ஸோ அகைன் மறுபடியும் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். தெரியுதுங்களா? 668 வரையும் வந்திருக்கோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த 8ல் வச்சு TRACK வந்து ஆஃப் பண்ணுறேன். TRACK ஆஃப் பண்ணுறதுக்கு நீங்கள் கொயட்டையோ பேஜையோ அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு மெயின் மெனு வந்துடும். மெயின் மெனுவில் செட்டப், TRACK ரெக்கார்டு மோடு வந்து வார்ஃபுன்னு இருக்குது. இதை நான் ஆஃப் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்துறேன். என்ட்ரு கொடுத்துட்டு வெளியில் வந்துடுறேன். இப்போ நான் வந்து ரெக்கார்டு விழக்கூடாது. ஓகேங்களா? நான் போட்ட ரெக்கார்டும் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ எதுக்காக ஆஃப் ஆகுது அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணியிருந்தா. ஏன்னா 12Hல டிஃபால்ட்டாகவே நீங்கள் ஒரு ரெக்கார்டு TRACK போட்டுட்டு மறுபடியும் நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா அந்த TRACK போயிடும். அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டோம். அந்த ட்ராக்கில் போனீங்கன்னா ஹைட் ஆன் மேப்புன்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து கிளிக் பண்ணி ஷோ ஆன் மேப்புன்னு வைக்கணும். அது சம்மந்தமான வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோலையும் நான் அதை வந்து சொல்லுவேன். இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போய்க்கிறோம் அடுத்த பாயிண்ட் வரைய. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 669க்கு வந்துட்டோம். அதாவது 667ல் ஸ்டார்ட் பண்ணோம். 7 to 8 வந்து TRACK போட்டோம். இப்போ 9க்கு வந்துட்டோம். ஓகேங்களா? 7லேருந்து வரும்போது ஸ்டார்ட் பண்ணி 8ல் வந்தோன்னு ஆஃப் பண்ணிட்டோம். தெரியுதுங்களா? ஸ்ட்ரைட் ரூட்டில் 7லேருந்து 8 வந்து நம்ம ஆஃப் பண்ணோம். 8லேருந்து 9 வரையும் எதுவுமே இல்லை. இப்போ என்னென்னா நான் வந்து அதே ட்ராக்கை எடுத்து கரெக்டாக அந்த 8 வரும்போது அந்த TRACK ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்க்கணும். ஓகேங்களா? மறுபடியும் கூட சொல்லிக்கிறேன், நீங்கள் எந்த ஸ்க்ரீனில் இருந்தாலும் ஒரு டைம் கொயட்டோ பேஜோ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரீன் ஒரு மெயின் மெனு இல்லை ட்ராக் மேனேஜரும் இருக்கும். அந்த ட்ராக் மேனேஜரில் அந்த ட்ராக்குக்கு வந்து என்ட்ரு கொடுத்து ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கா கைட் ஆன் மேப் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி தான் எப்போதுமே இருக்கும். நீங்கள் அதில் கிளிக் பண்ணி ஷோ ஆன் மேப்புன்னு சொல்கிற இந்த ஆப்ஷன் எப்போதுமே வச்சுருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த TRACK வந்து எப்போதுமே ஸ்க்ரீனில் காட்டும். உங்களுக்கு வந்து ட்ராக்கை வந்து ஆஃப் பண்ணியிருந்தாலும். ஓகேங்களா? ஸோ TRACK ஆஃப் பண்ணியிருந்தாலும் இப்போ நம்ம TRACK ஆஃப் பண்ணிட்டோம். அதனால இப்போ நம்ம போகும்போது விழாது. இப்போ ரைட்டாக நம்ம பிடிச்ச மார்க் எடுக்கணும். இப்போ வந்து 669ல் ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம கரெக்டாக 8 கிட்ட போகும்போது அந்த TRACK வந்து ஸ்க்ரீனில் வரணும். ஸோ வருதான்னு சொல்கிறத பார்ப்போம். நான் கரெக்டாக மேலே அந்த கோடு ஓடி வந்துருச்சு பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ கரெக்டாக நம்ம 8 கிட்ட போகும்போது அந்த போட்டு வந்து கரெக்டாக அந்த ட்ராக்கில் வந்து ஏறிடணும்.
ஏன்னா நம்ம 9 வரையும் வந்துட்டோம், 7 to 8 தானே போட்டோம். ஸோ அதனால தான் உங்களுக்கு லைவாகவே நான் போட்டு காட்டுறேன். ஸோ இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கேன். ஒன்ஸ் நான் 8 வரவும் அந்த TRACK வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். தெரியுதுங்களா? மார்க் வந்து நமக்கு கிட்ட வந்து வந்துருச்சு. 8 எங்கே இருக்குன்னு பாருங்கள். 8 இந்தா இருக்குது, 668. இப்போ 8 கிட்ட நம்ம மறுபடியும் போவோம். 8 கிட்ட போவோம், கரெக்டாக அதில் ஏறுதான்னு பார்ப்போம். அந்த இடத்துல ஒரு சின்ன பெண்டு இருந்திருக்கும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா மேலே வந்து ஒரு பெண்டு இருந்திருக்கும். என்ன ரீசன்னா, வரும்போது நான் ட்ராக்கில் இருந்து போட்டுட்டு ட்ராக்கை விட்டு கீழே இறங்கிட்டேன். தெரியுதுங்களா? அந்த அக்யூரஸியாக அது தெளிவாக காட்டுது. இப்போ நான் 8 கிட்ட வந்துட்டேன். 8 கிட்ட வரவும் போட்டு வந்து கரெக்டாக ட்ராக்கில் ஏறிடுச்சு பாருங்கள். ஆனால் எனக்கு வந்து இப்போ ஸ்ட்ரைட்டாக காட்டாது, லேசாக ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் இறங்கி கிடக்குது பாருங்கள், ஸ்க்ரீனில் தெரியுதுங்களா? ஸோ இதுதான் ட்ராக்கோட அக்யூரசி. நீங்கள் எங்கே வலை விட்டீங்களோ அங்கே வந்து கரெக்டாக பிடிக்கலாம். இப்போ நான் ட்ராக்கில் போனேன்னா எனக்கு வந்து டிவிஎஸ்ன்னு இருக்கும், ஒரு சின்ன டிவிஎஸ்என். நான் என்ன பண்ணேன்னா அப்படியே ட்ராக்கை விட்டு இறங்கணும். இந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் வந்து ட்ராக்கில் இருந்து இறங்கி உங்களுக்கு போட்டு காட்டினேன். இப்போ நான் ட்ராக்கை விட்டு இறங்கிட்டேன். கரெக்டாக ட்ராக்கை விட்டு இறங்குனனால இப்போ ட்ராக் கரெக்டாக, அதாவது நான் சொல்கிறது ரயில்வே ட்ராக்கு, அதிலேருந்து இறங்கி கரெக்டாக இதை நான் பிடிச்சனால இப்போ எனக்கு கரெக்டாக கோடுலேயே போகும். ஏன்னா கோடுலான வந்தேன். இதுதான் ட்ராக்கோட பர்பஸ். நீங்கள் வந்து கரெக்டாக துல்லியமாக எங்கே வலை விட்டீங்க, எங்கே போய் தூண்டியை போட்டு இழுத்துக்கிட்டு வந்தீங்க, எங்கே மடியை போட்டு இழுத்துக்கிட்டு வந்தீங்க, அந்த மாதிரி லைவாக வந்து கரெக்டான ரூட்டை கரெக்டாக பிடிச்சி கொண்டு போகிறதுக்கு தான் ட்ராக் பயன்படுறோம். ஸோ ரூட்டு வேறு, ட்ராக்கு வேறு. இந்த மாதிரி நீங்கள் ட்ராக்கை கிளியராக பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் ஒரு அக்யூரசி, அதாவது ஒரு துளி அளவு கூட தப்பாமல் அதே இடத்துல மறுபடியும் போய் நீங்கள் மீனை பிடிக்கலாம். என்ன தான் வே பாயிண்ட் ரூட்டுலாம் இருந்தாலும் வே பாயிண்ட்டுன்னு சொல்கிறது கூட கொஞ்சம் மாறுபடும். இன்னும் இப்போ ஒரு குழியில் வந்து மீன் பிடிக்கிங்கன்னா அடுத்த நாள் கூட அந்த வே பாயிண்ட் வச்சு போனீங்கன்னா அதே குழியில் உங்களால் மீன் பிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யும். ஆனால் ட்ராக்கில் உங்களுக்கு அப்படி இருக்கவே செய்யாது. அக்யூரேட்டாக வந்துக்கிட்டு இருக்கா? இப்போ வந்து எப்படி ஒரு ட்ராக்கை ஆன் பண்ணி அது வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதா அப்படின்னு சொல்கிறது ஒரு ஃபிஷர்மேனாக இல்லாமல் இருந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு கூட புரிஞ்சிருக்கும் எப்படி வந்து ஜிபிஎஸ்சில் TRACK ஃபங்க்ஷனாலிட்டி Garmin 12Hல ஒரு ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ஜிபிஎஸ்க்குமே லைவாகவே பார்க்கலாம். இப்போ கரெக்டாக நமக்கு 667 வரவும் இந்த TRACK வந்து ஸ்டாப் ஆயிடணும். இன்னும் TRACK இருக்குது, மேலே கொஞ்சம் கோடு இருக்குது பாருங்கள். நம்ம லைவாக பண்ணுறனால ஒரு சின்ன சேக் இருக்கலாம், அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் பார்க்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நான் ஒத்தால் தான் எல்லாமே ரெடி பண்ணுறேன். தெரியுதா? 667 வரும் TRACK முடிஞ்சிருச்சு.
மக்களே பார்த்தீங்களா, 667 வரவும் TRACK வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் ட்ராக்கை கடல் மேலே பயன்படுத்தணும். ஸோ ட்ராக்கோட பர்பஸ் வந்து இதுதான், ஓகேங்களா? ஸோ Garmin 12Hல எப்படி நம்ம வந்து ட்ராக்கை போட்டு எப்படி ஆஃப் பண்ணி எப்படி ஆன் பண்ணி அதே இடத்துக்கு எப்படி வர்றதுன்னு ரொம்ப தெளிவாக சொல்லியாச்சு. இன்னுமே டவுட் இருக்குனாலும் கமெண்ட்டில் கேளுங்க, இன்னும் எவ்வளோ என்னால் சொல்லித்தர முடியுமோ நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஃபிஷர்மேனாக தயவு செஞ்சு நம்ம யூடியூப் சேனலாக இருக்கட்டும், Instagramமாக இருக்கட்டும், Facebookகாக இருக்கட்டும், இன்னொரு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? பாய் மக்களே.